கொடுக்குறாங்க. ஓகே, அதே மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரூப் 4க்கு முதல் எழுத்து அப்படிங்கிற டாபிக் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் உங்களுக்கு. ஓகே, நேத்து வந்து நம்ம கண்டென்ட் நம்ம எதை பார்த்திருந்தோம்னா எம்சிக்யூ பார்த்திருந்தோம். நான் இன்னையில இருந்து உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து உங்களுக்கு நான் கண்டென்ட் வந்து நம்ம பார்க்க போறோம் உங்களுக்கு. ஓகே, சோ இன்னைக்கு தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். எடுத்த உடனே வல்லினம் மிகுமிடம் மிகாத இடம் அப்படின்னு அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு நான் டிஸ்கஸ் பண்ண விரும்பல. ஜஸ்ட் உங்களுக்கு முதல் எழுத்துல இருந்து ஆரம்பிக்க போறோம். ஓகே, இதுக்கு முன்னாடியும் ஆனா ஆவனாலாம் இருக்குது, அதை வந்து நம்ம பெய்டுல பாத்துக்கலாம். ஓகேவா, இப்போதைக்கு முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படிங்கிறது இந்த டாபிக் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகே, இதை பார்க்கறதுக்கு முன்னாடி சோ நம்ம அடால நிறைய பேட்சஸ் போய்கிட்டு இருக்கு, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமா இந்த செம்மொழி அப்படிங்கிற தமிழ் பேட்ச் வந்து நான் தான் ஹேண்டில் பண்ண போறேன். சோ இந்த பேட்ச் அப்படிங்கிறது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா வெறும் 998 ரூபாய்க்கு இந்த புக் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கிடைக்குது. ஓகே, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க மெகா பேக்கெல்லாம் ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா இந்த கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க நம்ம ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணீங்கன்னா சாரி நம்ம குரூப்ல ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இல்ல அப்படின்னா Y904 Boopathi அப்படின்னு டெலிகிராம்ல அப்டேட் பண்ணி பாருங்க, நம்ம குரூப்ல இருக்கும். ஓகேவா, சரி, ஓகேங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம 6th புக்ல இருந்து நம்ம கொண்டு போக போறோம். ஓகேவா, சோ முதல் எழுத்து முதல் எழுத்து அண்ட் சார்பெழுத்து, இது ரெண்டையுமே இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஃப்ரெஷரா தமிழ்ல படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்டா தான் இது இருக்கும். ஓகேவா, சோ முதல் எழுத்து அப்படிங்கிறது மெயினா வந்து நம்ம பேசுறதுலயே இருக்கு. ஓகே, முதன்மையானது, கரெக்டுங்களா? முதல் எழுத்து அப்படிங்கிறது முதன்மையானது. இந்த அனைத்து வகுப்பின் பிடிஎஃப் கிடைக்குமா? இந்த அனைத்து வகுப்பின் பிடிஎஃப் அப்படிங்கிறது குரூப்ல நம்ம ஷேர் பண்ணிடுவோம். ஓகேவா, குரூப்ல நீங்க டெலிகிராம் குரூப் அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, அதுல நம்ம அப்டேட் பண்ணிடலாம். சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு முதல் எழுத்து அப்படிங்கிறது உங்களுக்கு முதன்மையானது, கரெக்டுங்களா? சோ அது அந்த எழுத்து அப்படிங்கிறது இதன் மூலமா தான் மற்ற எழுத்துக்கள் தோன்றுச்சு அப்படின்னா அது சார்பெழுத்து, கரெக்டுங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன சொல்ல, அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டி இருப்பாங்க, அதுக்கு முன்னாடி வந்து பாட்டே பாட்டி பூட்டேன் பூட்டி அப்படின்னு சொல்லிட்டு அது வாட்டுக்குள்ள போய்கிட்டே இருக்கும். அப்போ இந்த வாரிசு அப்படிங்கிறது முதன்மையான ஒருத்தங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தான் முதல் எழுத்து. அவங்களை சார்ந்து வாழ்றவங்க வந்து சார்பெழுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சிம்பிளா சொல்ல போனா இப்ப கம்பெனி எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கம்பெனியோட சேர்மன் இருப்பாங்க, கரெக்டுங்களா? சோ அவங்க தான் ஓனர் ஆஃப் the company. ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா ஓனர் இருக்காருன்னா அவர் முதன்மையானவர். ஓகே, அவரை சார்ந்து வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா, அவர்கிட்ட சேலரி வாங்குறதா இருந்தாட்டும் மத்த எல்லா பெனிஃபிட்டா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களை சார்ந்து இருக்கிறவங்க சார்பழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இங்க ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா எழுத்துக்கள் அப்படிங்கிறது ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு முதல் எழுத்துக்கள், இன்னொன்னு சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிற அந்த பேருக்கு தகுந்தாப்புலயே முதன்மையானது உங்களுக்கு, கரெக்டுங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் என்ன முதன்மையானது அப்படின்னா தமிழ்ல மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தமிழ்ல எத்தனை எழுத்துக்கள்ங்க? வார்த்தை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 3 லட்சம் வார்த்தைக்கு அதிகமாவே தமிழ்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எழுத்துக்கள் அப்படிங்கிறது எத்தனை எழுத்துக்கள் இருக்கு தமிழ்ல? தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? தமிழ் எழுத்துக்கள் எத்தனைங்க? கிட்டத்தட்ட 247 எழுத்துக்கள் இருக்கு. கரெக்டுங்களா? 247 எழுத்துக்கள் அப்படிங்கிறது 247. ஓகே, அடடா நம்ம adda247 வந்துருச்சு. பாருங்களேன், 247 எழுத்துக்கள் adda247 அப்படின்னு என்ன ஒரு மேட்சிங், எனக்கு இப்பதான் டக்குன்னு தோணுது. சரி, ஓகேங்க. இப்ப வந்து 247 எழுத்துக்கள்ல இது கிட்டத்தட்ட ஒரு 216 எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பிரிப்பாங்க உங்களுக்கு. கரெக்டுங்களா? 216 எழுத்துக்கள் உயிரும் மெய்யும். இதுல முதல் எழுத்து அப்படின்னு எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உயிர் எழுத்துக்கள், ஓகே, பிளஸ் மெய் எழுத்துக்கள். இந்த உயிர் எழுத்துக்கள் 12 உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள் 18 மெய் எழுத்துக்கள், இது ரெண்டுமே வந்து சேரும் போதுதான் கிட்டத்தட்ட மொத்தம் 30 முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டுங்களா? உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, இது ரெண்டுமே சேரும் போது 30 முதல் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும் போதுதான் உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள். ஓகே, உயிர்மெய் எழுத்துக்கள். ஓகேவா? இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு வகையான சார்பெழுத்து தான். அப்ப இந்த முதல் எழுத்தை சார்ந்து தான் எல்லா எழுத்துக்களும் வருது. மொத்த சார்பெழுத்து அப்படிங்கிறது 10 வகைப்படும். கரெக்டுங்களா? இந்த 10 வகை என்னென்ன அப்படின்னு பாக்குறதுக்கு தான் நம்ம இலக்கணம் ஃபுல்லாவே பாக்குறோம். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு மொத்தம் 10 வகையான சார்பெழுத்துக்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த 10 வகையான சார்பெழுத்துக்களையும் ஒன் பை ஒன்னா நம்ம என்ன என்னன்னு நம்ம பாக்குறதுக்கு பேரு தான் இந்த தமிழ் இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஓகே, சோ அப்ப இங்க முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது உயிர் எழுத்து 12, மெய் எழுத்து 18, இது ரெண்டு தான் முதன்மையானது. நீங்க எந்த ஒரு எழுத்தா எடுக்கணுமே, இப்ப நான் இந்த முதல் எழுத்து அப்படிங்கிறதுக்கு மூ அப்படின்னு எழுதிக்கிறேனே, இதை வந்து எப்படி பிரிக்கலாம்? இம்மு பிளஸ் ஊ அப்படின்னு பிரிக்கலாமா? இதுலயும் பாருங்களேன், மெய் எழுத்து உயிர் எழுத்து வருதா? அதே மாதிரி தா எடுத்துக்கோங்க, இத் பிளஸ் ஆ அப்படின்னு வருது பாத்தீங்களா? நீங்க எந்த ஒரு எழுத்தை எடுத்தாங்களோ அது வந்து முதல் எழுத்து, சாரி, உயிர் எழுத்து மெய் எழுத்தும் சேர்ந்துதான் அந்த உயிர்மெய் எழுத்தே தோன்றி இருக்கும். அதுக்கு பேரு தான் முதல் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? இப்போ இங்க முதல் எழுத்து ஓகே, லூ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இல்லு பிளஸ் உ, இத்து இது வந்து முதல் எழுத்து. அதே மாதிரி தூ அப்படிங்கிறது இத்து பிளஸ் உ. கரெக்டுங்களா? நான் என்ன சொல்ல வரதுன்னு புரியுதா? இந்த முதல் எழுத்து அப்படிங்கிற டாபிக்கே வந்து உங்களுக்கு கண்டென்ட்டா நான் மாத்திட்டேன். புரியுதுங்களா? முதல் நான் புதுசா ஒரு இப்ப நம்ம கற்கண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இந்த கற்கண்டு அப்படிங்கிற பாருங்க, இந்த கா அப்படிங்கிறது என்னது? உயிர்மெய் எழுத்து. இதுலயும் வந்து பாருங்க இக் பிளஸ் ஆ அப்படின்னு ஒளிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த இர் அப்படிங்கிறது முதல் எழுத்துல வருது. அதே மாதிரி கா இண்டு டூ அப்படிங்கிறது it plus உ. இப்படி நீங்க 216 உயிர்மெய் எழுத்துக்கள்ல நீங்க எந்த ஒரு எழுத்துக்களை எடுத்தாலுமே அது உயிரெழுத்து மெய் எழுத்து சேர்ந்து வந்ததா தான் இருக்குதும். அப்படி இது ரெண்டுமே சேர்ந்தா மட்டும்தான் உயிர்மெய் எழுத்து அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஃபுல் ஃபார்மே கிடைக்கும். கரெக்டுங்களா? அதனாலதான் இந்த உயிரெழுத்து மெய் எழுத்து சேருவதை முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஓகே. உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது வந்து மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமா இருக்குதுனால இதுக்கு பேரே வந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற எழுத்துக்கள் எப்படி உருவாகுறதுக்கு காரணமா இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? மற்ற எழுத்துக்கள் எப்படி இப்ப பாத்தீங்கல்ல, முதல் இப்ப எழுத்துக்கள் ஏதோ ஒரு எந்த ஒரு எழுத்தா நீங்க என்னோட பேரை எழுதிக்கோங்களேன். கரெக்டுங்களா? இப்போ என்னோட பேரை எழுதிக்கோங்க. ஓகே, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்பு பிளஸ் ஊவண்ணா. கரெக்டுங்களா? பா அப்படிங்கிறது இப்பு பிளஸ் ஆ, டி அப்படிங்கிறது இத்து பிளஸ் இ. அப்போ நீங்க எந்த எழுத்தை எழுதினாலும் எந்த ஒரு வார்த்தையை எழுதினாலும் அதுக்கு வந்து கண்டிப்பா உயிரெழுத்து மெய்யெழுத்து இல்லாம அந்த வார்த்தையை நீங்க உருவாக்க முடியாது. கரெக்டுங்களா? எழுத்துக்கள் ஒண்ணு சேர்ந்துதான் ஒரு வார்த்தை உருவாகுது. அந்த வார்த்தை உருவாகுறதுக்கு உயிர்மெய் எழுத்து. சோ உயிர்மெய் வந்து நீங்க உருவாக்கணும் அப்படின்னா உயிரும் மெய்யும் சேர்ந்துதான் அதை உருவாக்க முடியும். அப்போ உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்தா மட்டும்தான் ஒரு உயிர்மெய் எழுத்து தோன்றும். உயிர்மெய் எழுத்து தோன்றுனா மட்டும்தான் ஒரு வார்த்தை அப்படிங்கிறது முழுமையடையும். புரியுதுங்களா? எப்படி கனெக்ட் பண்றாங்க அப்படின்னு உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? அப்போ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இல்லாம எந்த ஒரு வார்த்தையும் உருவாக்க முடியாது. அப்போ இது உயிரெழுத்தும் மெய்யெழுத்து சேர்வதனாலதான் இதுக்கு பேர் வந்து முதல் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சோ அப்போ முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது எத்தனை சொல்றாங்க அப்படின்னா 12. கரெக்டுங்களா? சாரி, முதல் எழுத்து 30. ஓகே, உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து ஒரு 18. இது ரெண்டும் சேர்ந்தது 30 எழுத்துக்கள். இந்த 30மே வந்து முதல் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இதை சார்ந்து வருகிற எழுத்தை நம்ம உயிர்மெய்னு ஒன்னே ஒண்ணுதான் நான் சொன்னேன். கரெக்டா? உயிர்மெய் அப்படிங்கிறது ஒரே ஒரு எழுத்து தான் சார்ந்து வருது அப்படின்னு சொன்னேன். ஆனா இதை சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா 10 வகைப்படும். அதுக்கு பேர் தான் சார்பெழுத்து அப்படின்னு சொல்றாங்க. அதுல முதல் எழுத்து என்ன அப்படின்னா உயிர்மெய்.
ஓகே, இப்ப நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, உயிர்மை அப்படிங்க நம்ம சொல்லியிருந்தோம். ஆயுதம், உயிரலபறை, ஒற்றலபறை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், மகர குறுக்கம் அண்ட் ஆயுத குறுக்கம். ஓகே, மொத்தம் இந்த 10 வகையும் நம்ம ஒன் பை ஒன்னா என்ன என்ன அப்படி சொல்லிட்டு அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த படத்திலே வந்து கிளியராவே சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்களேன். முதல் எழுத்து அப்படிங்கிறது இந்த யானை. ஓகேவா, நம்ம வீட்டுல சம்திங் நம்ம வயசானவங்க முன்னாடி போறாங்க, அதை ஃபாலோ பண்ணி மத்தவங்க எல்லாருமே பின்னாடி போறாங்க. கரெக்டுங்களா? அதே மாதிரி இதை ஃபாலோ பண்ணி இவங்களை ஃபாலோ பண்ணி மத்தவங்க எல்லாம் வர்ற மாதிரி இது சார்பெழுத்துக்களை பாருங்களேன். இந்த முதல் எழுத்து இல்லாம இந்த 10 வகையுமே கிடையாது. புரியுதுங்களா? இந்த முதல் எழுத்து இல்லாம இந்த 10 வகையில எதையுமே உருவாக்க முடியாது. ஓகே, இன்னைக்கு டாபிக்ல இந்த உயிர்மை அண்ட் ஆயுதம் இது ரெண்டையும் நம்ம பார்க்க போறோம். புரியுதுங்களா? இந்த சார்பெழுத்துல உயிர்மை பிளஸ் ஆயுதம் இது ரெண்டையும் நம்ம பார்க்க போறோம். உயிர்மை அப்படிங்க நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னு நீங்க வந்து பாருங்களேன். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒன்றாக சேர்வதால் உயிர்மெய் எழுத்து அப்படிங்கிறது ஒண்ணு உருவாகுது. கரெக்டுங்களா? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒன்னா சேர்வதனால உயிர்மெய் எழுத்து அப்படிங்கிறது ஒண்ணு உருவாகுது. கரெக்டுங்களா? அதே மாதிரி இதோட ப்ரொனவுன்சியேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாருங்களேன். இப்போ நீங்க கா அப்படி நீங்க வந்து உச்சரிக்கிறீங்க. கரெக்டுங்களா? கா அப்படிங்கிறது உச்சரிச்சாலும் இது எதை அடிப்படையில உச்சரிக்கிறீங்க? கரெக்டுங்களா? இத உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் உயிரும் மெய்யும் சேர்ந்ததாக இருக்கும். அதாவது இங்க வந்து பாருங்களேன், இந்த லைனோட மைனூட்டா நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஓகே, இதோட மீனிங்கை வந்து மைனூட்டா யோசிச்சு பாருங்க. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம், ஒலி வடிவம் அப்படிங்கிற நான் உச்சரிக்கும் பாத்தீங்களா, ப்ரொனவுன்சியேஷன் கா. ஓகே, அப்ப இந்த கா அப்படிங்கிறதோட ஒலி வடிவம் என்ன, எப்படி மீன் பண்ணுது? மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். கா அப்படிங்கிறது இதுல இக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கு, ஆவும் சேர்ந்த மாதிரி இருக்கு. நீங்க வேணா சொல்லி பாருங்க. பா, தி, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுங்களா? அதுல வந்து உயிரெழுத்தும் சேர்ந்த மாதிரி இருக்கு, மெய்யெழுத்தும் சேர்ந்த மாதிரி இருக்கு. இந்த கா அப்படிங்கிறத சேர்ந்து பாருங்க. ஓகே, அதே மாதிரி தா அப்படிங்கிறத சொல்லி பாருங்க. இத்து அப்படிங்கிறது வர்ற மாதிரி இருக்கும், ஆ அப்படிங்கிறது சேர்ந்த மாதிரி இருக்கும். அதான் தா. ஓகே, பா, வா. ஓகே, வா, தா, ஐ மீன் என்ன சொல்ல, டா. அப்ப புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வருது? அப்போ ஒலி வடிவம் அப்படிங்கிறது நம்ம உச்சரிக்கும் போது ப்ரொனவுன்சியேஷன் எப்படி இருக்கணும், அதுதான் வந்து மெய்யெழுத்தும் உயிரெழுத்து சேர்ந்த மாதிரி இருக்கிறதா உயிர்மெய் எழுத்து. ரெண்டாவது லைனை பாருங்களேன், இதோட வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்தி இருக்கும். கரெக்ட் தானே? இதோட வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்து இருக்கா? ஒலிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா மெய்யெழுத்து உயிரெழுத்து சேர்ந்த மாதிரி வருது. ஆனா அதோட வரி வடிவம் அப்படிங்கிற மெய்யெழுத்தை ஒத்து இருக்கா? இப்போ இதோட ஃபார் எக்ஸாம்பிள் இங்க நான் காணா அப்படின்னு எழுதுறேன், காவனா அப்படின்னு எழுதுறேன், கீனா, கீயனா, கூனா, கூவனா, கேனா கேனா இப்படியே போய் எவ்வளவு 18 எழுத்து எழுதினாலும் இது எல்லாமே எதன் அடிப்படையில இருக்கு? இந்த வரி வடிவம் இக்கு அப்படிங்கிற இந்த மெய்யெழுத்தை அடிப்படையில தானே எல்லாமே இருக்கு. கரெக்டா? அப்ப இந்த லைன் உங்களுக்கு புரியுதா? வரி வடிவம் அப்படிங்கிறது மெய்யெழுத்தை ஒத்தி இருக்கும். புரியுதுங்களா? வரி வடிவம் அப்படிங்கிறது உங்களுக்கு மெய்யெழுத்தை, கா அப்படிங்கிறது காணா காவானா கீனா கீனா இதே மாதிரிதான் போகும். அதே மாதிரி ஞானா அப்படிங்கிறதும் இங்கு அப்படிங்கிறதும் இதன் அடிப்படையில ஞானா ஞாவனா இந்த மாதிரி போகும். அதே மாதிரி இட்டுன்னு அடிப்படையில டானா டாவனா டீனா டீயனா டூனா டூவனா மெய்யெழுத்தின் அடிப்படையில இருக்கா? அப்போ வரி வடிவம் அப்படிங்கிறது மெய்யெழுத்தை அடிப்படையில இருக்கும். ஓகே, அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒலிக்கும் கால அளவு மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த ஒலிக்கும் கால அளவு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல மாத்திரை அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா நம்ம ஒரு செகண்ட் கைய நொடிக்கிற அளவு. ஓகே, இந்த சொடக்கு போடுற அளவு தான் மாத்திரை. அதே மாதிரி கண்ணை சிமிட்டுற அளவு தான் மாத்திரை. புரியுதுங்களா? மாத்திரை அப்படிங்கிறதுக்கு சொடக்கு போடுற டைமோ நம்ம கண்ணை ஒரு டைம் வந்து நிமிடம் ஆற்ற இதுதான் மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதே மாதிரி இப்போ இது ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உயிரெழுத்துல வந்து பாத்தீங்கன்னா குறில் எழுத்து ஆனா பாத்தீங்கன்னா இதுக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. ஓகே, ஆவணா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2 மாத்திரை. கரெக்டா? குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரையும் நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, மெய்யெழுத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அரை மாத்திரை. ஓகே, அப்ப இதே ப்ரொனவுன்சியேஷன்ல கானா அப்படின்னு எழுதிங்கன்னா எத்தனை மாத்திரை வருது? ஒரு மாத்திரை வருதா? இதே ப்ரொனவுன்சியேஷன்ல காவனா அப்படின்னு எழுதுனீங்கன்னா 2 மாத்திரை வரும். புரியுதுங்களா? அப்போ உயிரெழுத்துக்கு என்ன மாத்திரை அளவு, ஒலிக்கும் கால அளவுனா மாத்திரை. அந்த மாத்திரை என்ன மாத்திரை வருதோ அதே மாத்திரை தான் உயிர்மெய் எழுத்துக்கும் வரும். ஓகே, புரியுதுங்களா? நான் இப்போ வரைக்கும் பேசின உங்களுக்கு கான்செப்ட் எல்லாமே கிளியரா புரிஞ்சுக்கிட்டு இருக்கா? ஓகே, முதல் எழுத்துனா என்னன்னு சொல்லியிருக்கேன். உயிர்மெய் எழுத்து எப்படி உருவாகுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். உயிர்மெய் எழுத்துக்கு ஒலி வடிவம் உயிரும் மெய்யும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தையும் ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தையும் சேர்ந்து இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. கரெக்டுங்களா? ஓகேவா? ஓகே, வருங்க சிவா அவர்கள் சீக்கிரமாவே வந்துரும் உங்களுக்கு. ஓகேவா? அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்களேன், முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையுள் அடங்கும். ஓகே, சார்பெழுத்துல முதல் வகையாக இருப்பதே உயிர்மெய் வகைதான். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஆயுதம். ஆயுதம் அப்படிங்கிறதுக்கு 3 புள்ளிகளை உடையது. கரெக்ட் தானே? 3 புள்ளிகளை உடையது. அதுக்கு மாதிரி இதுக்கு வேற என்னென்ன பெயர்கள்லாம் இருக்கு அப்படின்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை அக்கேனம் அப்படின்னு. ஓகே, தனிநிலை அக்கேனம் ஆயுதம் அப்படின்னு வேற வேற பெயரெல்லாம் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இதுக்கு நுட்பமான ஒலிப்பு முறையே உடையது. எஸ், ஆமாங்க. இதை நீங்க சொல்லி பாருங்களேன். நார்மலா இது ஹிந்திக்காரங்களா சொல்லவே முடியாது இந்த வார்த்தையை, இந்த லெட்டரை.
நார்மலா ஹிந்திக்காரங்க சொல்லவே முடியாது. அவங்க பேசுறதே வந்து டிஃபரெண்டா தான் இருக்கும். இப்போ பியூரா நம்ம தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ்நாட்டுல வளர்ந்தவங்க தமிழ் பேசுறவங்களுக்கும் ஒரு ஹிந்திக்காரங்க தமிழ்நாட்டுல இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு பேசுறதுக்கும் ஒரு மிகப்பெரிய டிஃபரெண்ட் இருக்கும். அந்த வகையில தான் இந்த அக் அப்படிங்கிறத அவங்களால சொல்லவே முடியாது. ஏன்னா இது வந்து அவ்வளவு மைனூட்டா பேசணும். கரெக்டா? அக் நம்ம இதுல எத்தனை பேர் சொல்ல முடியாது? நீங்களே சொல்லி பாருங்க அக் அப்படிங்கிறத. எனக்கு ஒரு சில டைம் சொல்லி சொல்லி பார்த்து தான் இப்போ அக் அப்படிங்கிறது வருது. ஓகே, இல்லைன்னா அக்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கொச்சை தமிழ்ல பேசுற மாதிரி இருக்கும் அக். ஓகேவா? அதே மாதிரி நுட்பமான ஒலிப்பு முறைகளே உடையது இந்த அக் அப்படிங்கிறது. அதாவது ஆயுதம் அப்படிங்கிறது எப்போதுமே தனித்து இயங்காது. ஏதோ ஒரு பொருள் ஒரு சொல்லோட சார்ந்துதான் வரணும். கரெக்டுங்களா? அதனாலதான் இது வந்து சார்பலத்துல முதன்மையானதாக இருக்குது. ஓகே, சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சார்பலத்துல ரெண்டாவது வகை இருக்கா? ஏன் அப்படின்னா ஆயுதம் அப்படிங்கிறது தனித்து இயங்கவே இயங்காது. இது வந்து எப்போதுமே ஏதோ ஒரு சொல்லோட சார்ந்துதான் வரும். ஓகே, இங்க வந்து பாருங்க, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். Simple matter. அதே மாதிரி தனித்து இயங்காது. தனக்கு முன்னாடி என்ன ஒரு குறில் எழுத்தாலும் இருக்கணும். கரெக்டா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அக்து, அக்து இது குறில் எழுத்தா? ஓகே, தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை எழுத்து, கசட தபர வல்லினம். ஓகேவா? வல்லின எழுத்துக்கள் அப்படிங்கிறது எதெல்லாம் வரும்? க ச ட த ப ர. கரெக்டா? இதுல வந்து இங்க இருக்கா கசட தபர அக்து. தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் சேர்ந்து வரும். உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ வல்லின உயிர்மை எழுத்து, வல்லின உயிர்மை எழுத்து தூ அப்படிங்கிறது வருதா? அக்து, இக்து. வேற ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் ஆயுத எழுத்து வர்ற மாதிரி. ஆயுத எழுத்து வர்ற மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு வார்த்தையை சொல்லுங்களேன். அக்து இக்து மட்டும் தான் இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு. வேற ஏதாச்சும் ஒரு வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சது? ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் வேற வார்த்தை. ஆயுத எழுத்துல ஆயுத எழுத்து தனியா வராது, அதே மாதிரி முன்னாடி வராது பின்னாடி வராது. ஓகே, நடுவுல தான் வரும். சோ முன்னாடி ஒரு குறில் எழுத்து, பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை எழுத்து வர்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு உயிர்மை எழுத்து இருந்துச்சுன்னா வரும். ஓகே, எஸ், ஆமாங்க, ஆயுத எழுத்து தலையில் தான் பிரிக்கும். ஓகேவா? சரி, ஓகே. அதே மாதிரி தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரை மெய்யும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? எஸ், ஆயுத எழுத்து ஒரு வகையான சார்பெழுத்து, ரெண்டாவது வகை. ஓகேவா? ஓகே. சோ அப்போ இன்னைக்கு இந்த ஆயுதம் உயிர்மை அப்படிங்கிற ரெண்டு வகையை உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? இன்னைக்கு இந்த முதல் எழுத்துல சார்பெழுத்து அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இந்த முதல் எழுத்துல வந்து சார்பெழுத்துல உயிர்மை அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். பிளஸ் ரெண்டாவது ஆயுதம் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். கரெக்டா? இன்னும் நம்ம உயிர்மை, ஆயுதம், உயிரலவரை, ஒற்றுவான், எஃகு, வக்பு. சூப்பர் சூப்பருங்க. எஃகு செம்ம. எஃகு அப்படிங்கிறது குறியில் எழுத்து இருக்கா? கசட தபர கூ அப்படிங்கிறது இருக்கு. வக்பு ஓகே, கசட தபர தா பா பா அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து. ஓகே, எக்வால் எக்குவால் சூப்பர் சூப்பருங்க. வக்பு சொர்ணவேல் அண்ட் வனிதா அர்ச்சனா அவர்கள் சூப்பர் சூப்பருங்க. ஓகேவா? அதாவது இது ஒரு கிரியேட்டிவிட்டி தான். டக்குன்னு நீங்க வந்து நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கிரியேட்டிவிட்டி தான். எனக்குமே டக்குன்னு ஃப்ளோ வரல. ஓகே, எனக்கு ஃப்ளோ வரலன்னா நீங்க வந்து எனக்கு எடுத்து கொடுக்கலாம் இந்த மாதிரி சிம்பிள். ஓகேவா? சோ அப்போ இன்னைக்கு நம்ம இன்னைக்கு செஷன்ல முதல் எழுத்துனா என்னன்னு பார்த்தோம், சார்பெழுத்துனா என்னன்னு பார்த்தோம். சார்பெழுத்து அந்த 10 வகையில உயிர்மை அண்ட் ஆயுதம் அப்படிங்கிற ரெண்டு வகையுமே நம்ம பார்த்திருக்கோம். சோ அக்ரிணை, ஓகே, எஸ், அக்ரிணை. இதுலயுமே வந்து பாருங்களேன், கசட தபர வல்லின எழுத்து வருதா, உயிரெழுத்து சாரி குறியில் எழுத்து அப்படிங்கிறது வருதா? ஓகே, எப்படி பார்த்தாலும் குறியில் எழுத்து முன்னாடியும் வல்லின உயிர்மை எழுத்து பின்னாடி வருது. Simple matter. Okay, super சூப்பருங்க. சோ இன்னைக்கு இந்த செக்ஷன்ல உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கா? ஓகே, இன்னைக்கு தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் அது கண்டினியூவா நிறைய நிறைய கான்செப்ட் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அது நான் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் சொல்றேன். இதுல உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கா? முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டாபிக் நம்ம இன்னைக்கு வந்து நம்ம பார்த்திருக்கோம். அதுலயும் வந்து நம்ம உயிர்மை ஆயுதம் அப்படி ரெண்டு வகையா நம்ம பார்த்திருக்கோம். இதுல உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஓகே, அதே மாதிரி இன்னைக்கு இந்த செஷனோட நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேவா? சோ நாளைக்கு நம்ம அடுத்த செஷன்ல நான் உங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணிருக்கேன்னா, மொழி முதல் மொழி இறுதி. அது வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. கரெக்ட் தானே? மொழி முதல் மொழி இறுதி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கா? ஓகே, மொழி முதல் மொழி இறுதி, மொழி முதல் மொழி இறுதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த கான்செப்ட் வந்து நாளைக்கு நம்ம கொடுத்துருக்கேன். ஆனா ஃபுல்லா என்னால ஒரே நேரத்துல எடுக்க முடியாது. கரெக்டுங்களா? ஃபுல்லா ஒரே நேரத்துல எடுக்க முடியாது. பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு அடுத்தடுத்து நம்ம வந்து எடுத்துட்டு போறோம். ஓகே, ஏன்னா இது வந்து இதுக்கே நான் வந்து இவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட பாருங்களேன் 20 நிமிஷம் நம்ம பேசியிருக்கோம். ஆனா மொழி முதல் மொழி இறுதி அப்படிங்கிறது அது ஒரு பெரிய டாபிக். அது நான் வந்து பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு அடுத்தடுத்த செஷன்ல நான் உங்களுக்கு கொண்டு போறேன். ஓகே, சோ இப்போதைக்கு ஆயுத எழுத்தின் மாத்திரை என்ன? ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரைங்க. ஓகேவா? ஒரு மெய்யெழுத்துக்கு என்ன மாத்திரை அளவு இருக்கோ அதே மாத்திரை அளவு தான் ஆயுத எழுத்துக்கு. ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை அளவு. ஓகேவா? ஓகேங்க. சரி, ஓகே காய்ஸ், உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது நம்ம குரூப் டெலிகிராம் குரூப். இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா Y904 Boopathi அப்படின்னு டெலிகிராம்ல சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம குரூப் இருக்கும். ஓகேவா? So at the same time வந்து மெகா பேக்கெல்லாம் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு கரெக்டான டைமும் கூட இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு எதுவும் டவுட்னா கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா Y904 Boopathi அப்படின்னு நம்பரை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, முக்கியமா நம்ம இந்த செம்மொழி அப்படிங்கிற பேட்ச் வந்து மே 12ஆம் தேதி, அதாவது அடுத்த வாரத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ சீக்கிரமா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுல ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த தமிழ் புக் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுக்குறாங்க. வெறும் 998 ரூபாய் தான். கரெக்டுங்களா? சீக்கிரமா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி உங்களுக்கு எஸ்ஐ பேட்ச் இருக்கு, அதே மாதிரி குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எல்லா பேட்சுமே இருக்கு. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. அச்சய திருதியை ஆஃபர் கூட உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. அச்சய திருதிக்கலாமா ஆஃபர் போடுவீங்க? நாங்க எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு படம் இருக்கு, ஏதோ ஒரு காமெடியில் இருக்கு. மதுரை என்னையா ஏன்னா இட்லிக்கு தானே, சாரி மதுரை என்ன மல்லிக்கு மட்டும்தான் ஃபேமஸ், சாரி ஏதோ ஒரு காமெடி இருக்குங்க, வடிவேல் காமெடி. மதுரை என்னப்பா இட்லிக்கு தனியா ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க, கிட்னிக்குமா ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி இங்க எல்லாமே ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி நாங்க எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுப்போம். அட்சய திருதியை கூட நமக்கு வந்து ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. அதுவும் மந்த் எண்ட்ல நார்மலாவே கொடுக்குற ஆஃபர். அட்சய திருதியை சேர்ந்து வர்றதுனால அட்சய திருதி ஆஃபர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஸோ அதே மாதிரி இந்த செஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா எல்லாமே லைட்டா லைக் பண்ணிக்கோங்க, ஸோ ஷேர் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளை அட்டன் பண்ணும்போது நமக்கு ஒரு காம்படிஷனை கிரியேட் பண்ண முடியும். இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்க முடியும். கரெக்டுங்களா? ஸோ கண்டிப்பா எல்லாருமே, ஆனா அட்டன் பண்ணது இத்தனை பேர் அட்டன் பண்ணாலும் லைக்ஸ் அப்படிங்கிறது கம்மியா தான் இருக்கு. ஒரு சின்ன ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு ஸோ இந்த செஷனை இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். சீக்கிரமா ஜாயின் பண்ணிக்கோங்க. 2 இயர் வேலிடிட்டி, நீங்க எந்த பேட்சில் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் 2 இயர் வேலிடிட்டி. கரெக்டுங்களா? நீங்க எந்த பேட்சை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் 2 இயர் வேலிடிட்டியில போய்கிட்டு இருக்கு. Y904 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. Okay, so thank you guys. Next video நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். ஓகேவா? நன்றி, நன்றிங்க. Thank you. லைட்டா ஒரு லைக்ஸை மட்டும் தட்டி விடுங்க. ஓகேவா? Thank you, தேங்க்யூங்க. லைட்டா ஒரு லைக்ஸை போட்டு விடுங்க. நாளைக்கு நம்ம அடுத்த டாபிக்ல மீட் பண்ணலாம். ஓகேவா? நன்றி, நன்றி. Thank you.